ஓகே, இப்போ நான் அந்த பால் ஓகே ஓகே. இப்போ நான் வந்து இந்த பாலை கீழே விட்டோம்னா இப்போ இந்த பால் என்ன ஆகுதுன்னு பாருங்க, கீழே உருண்டு போகும். இந்த பால் கீழே உருண்டு போகிறதுக்கு ரீசன் என்னன்னா, கிராவிட்டி வந்து இழுக்குது, இந்த ராடு கொஞ்சம் ஸ்லோப்பாக இருக்குது, அதனால உருண்டு கீழே போகும். இப்போ அதே மாதிரி இந்த பால் நான் மேலே கொண்டு வரேன். இந்த பாலை பாருங்க. இப்போ எதனால இந்த பால் மேலே வந்துச்சு அப்படின்னா, சென்டர் ஆஃப் கிராவிட்டின்னு ஒரு மேட்டர் இருக்கு. இப்போ சென்டர் ஆஃப் கிராவிட்டி என்ன அப்படின்னா பேலன்சிங் பாயிண்ட். ஒவ்வொரு பொருளுக்கும் அந்த பாயிண்ட் இருக்கும். அந்த பாயிண்ட் இருக்கிற இடத்துல நீங்கள் அதை வச்சீங்கன்னா இந்த வெயிட் வந்து என்ன ஆகும்னா ஸ்டேபிளாக நிற்கும். கொஞ்சம் நவுந்தாலும் விழுந்துரும். இப்போ இந்த பால் இப்போ அதே தான் ஆச்சு, சென்டர் ஆஃப் கிராவிட்டி மிஸ் ஆச்சு. இந்த ராடை நான் ஓப்பன் பண்ணுறப்போ முன்னாடி ஸ்பேஸ் நிறையா கிரியேட் ஆகி இந்த பால் உருண்டு போக ஆரம்பிச்சிடும். கிராவிட்டி இழுக்க இழுக்க. இப்படியே விட்டோம்னா கீழே விழுந்துருங்கிறதுக்காக நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ராடை க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி.